அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாணவ கண்மணிகளே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையின் காரணமாக ஃபிக்ஹ் சட்டத்தை தொடர்ந்து நாம் அதனுடைய மசாயில்களை வரிசையாக இந்த நூருல் ஈதாஹ் என்ற கிதாபின் மூலமாக நாம் பார்த்து வருகிறோம். நூருல் ஈதாஹ் நஜாத்துல் அர்வாஹ் என்ற அற்புதமான இந்த பெயரை பெற்ற இந்த கிதாபை தொகுத்து வழங்கிய ஹசன் ஷரன் புலாலி ரஹ்மத்துல்லாஹி அலை, மிஸ்ர் தேசத்தை சார்ந்த இந்த பெருந்தகை மார்க்க சட்டங்களை ஃபிக்ஹினுடைய வழிமுறைக்கு ஏற்ப அற்புதமாக நமக்கு தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆரம்பமாக நாம் நூருல் இதாஹ் என்ற கிதாபின் கிதாபு தஹாரா, பரிசுத்தம் சுகாதாரத்தை பற்றிய பாடங்களை நாம் நிறைவு செய்த பிறகு தொடர்ந்து நாம் கிதாபு சலாஹ்வை பார்த்து வருகிறோம். தொழுகை சம்பந்தப்பட்ட பாடத்திற்கு நாம் வந்து தொடராக பல விஷயங்களை பார்த்து வருகிறோம். இன்றைக்கு அல்லாஹுடைய கிருபையினால் 38வது பாடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். 38வது பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற இந்த தலைப்பு அல்லாஹுடைய கிருபையினால் கடந்த 37வது பாடத்தோடு பாபுல் அதான், பாங்கு பற்றிய பாடத்தை நாம் நிறைவு செய்துவிட்டு இப்பொழுது ஷுரூத்து ஸலாஹ் என்ற அரபியில் சொல்லப்படக்கூடிய தொழுகையின் வெளி நிபந்தனைகள் அல்லது வெளி ஃபர்லுகள் என்று சொல்லுகிறோம். தொழுகையின் வெளி நிபந்தனைகள் என்றும் சொல்லலாம், அல்லது தொழுகையின் வெளி ஃபர்லுகள் என்றும் சொல்லலாம். அந்த தொழுகையில் வெளியே நாம் கடைபிடிக்க வேண்டிய மிக கட்டாயமான, தொழுகைக்கு அதுவே மூலதனமாக இருக்கக்கூடிய சில முக்கியமான வெளி ஃபர்லுகள் அல்லது வெளி நிபந்தனைகளை இந்த 38வது பாடத்தில் மூலமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். இதற்கு அரபியில் ஷுருத்து சலாஹ் என்பதாக சொல்லுவார்கள். தொடர்ந்து நாம் பாடத்தில் இதை சார்ந்த விளக்கத்தை நாம் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக தாங்கள் எல்லோரும் துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்கு ஆதரவுகள் தாருங்கள். அக்கௌண்ட் விவரங்களும் QR scanning கோடும் தங்களுக்காக வேண்டி வழங்கப்பட்டுள்ளன. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, இந்த பாடத்திலே நாம் பாபி என்ற தலைப்போடு இந்த பாடத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது கிதாபு சலாஹ் என்பது தொழுகை சார்ந்த பலதரப்பட்ட பாபுகளை உள்ளடக்கிய பாடம்தான் கிதாபு.
சலாஹுடைய தொழுகை சம்பந்தப்பட்ட கிதாப் என்ற தலைப்பு பல பாபுகளை உள்ளடக்கியது. அந்த பல பாபுகளில் மிக முக்கியமான பாபு தான், ஒரு தனிப்பட்ட சிறிய தலைப்பு தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற இந்த பாபு. என்ன சொல்லுகிறார்கள்? பாபு ஷராஇத்தி ஸலாத்தி வ அர்கானிஹா. பாபு ஷராஇத்தி ஸலாத்தி வ அர்கானிஹா, தொழுகையின் வெளி நிபந்தனைகள் அல்லது வெளி ஃபர்லுகள், மேலும் தொழுகையின் உள் ஃபர்லுகள் பற்றிய பாடம். உள் கட்டாய செயல்பாடுகளுக்கு அர்கான் என்பதாக சொல்லப்படும். ஷராயித் உடைய பன்மை ஷர்த், ஷரத் இல்ல ஷர்த், பிசுகூனிர் ரா, ராவுடைய சுகூனை கொண்டு ஷர்த் என்பது இதனுடைய ஒருமை. அர்கானுடைய ஒருமை ருக்குன். அர்கானை பற்றி நாம் அடுத்தடுத்த பாடங்களில் பார்ப்போம். இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் ஷராயித் நிபந்தனைகள், வெளி ஃபர்லுகள். இதனுடைய ஒருமை ஷர்த், ஷர்த் ராவுடைய சுக்கூனை கொண்டு வெளி கட்டாயமான செயல்பாடுகள், வெளி கட்டாயமான செயல்பாடுகளுக்கு ஷர்த்து ஷராயித் என்பதாக சொல்லப்படும். இந்த பாடத்திலே நாம் முதலில் முனாசபத்தை பார்க்க வேண்டும். எதற்காக வேண்டி இந்த பாடத்தை இங்கே கொண்டு வந்தார்கள் என்று பார்க்கும் பொழுது, ஆரம்பத்தில் நாம் பார்த்தோம், கிதாபு சலாவை ஆரம்பித்தவுடன் முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா தஹாரத் என்ற தூய்மை, சுகாதாரம், தண்ணீர், ஒலு, தயம்மும், காலுரைகளுடைய மசகு எல்லா விஷயத்தையும் அங்கே தெளிவுபடுத்தினார்கள். ஏனென்றால் தொழுகைக்கு இதுதான் மிக முக்கியமான ஷரத்து. தஹாரத் என்ற தூய்மை இல்லாமல் தொழுகை இல்லை என்பதற்காக தஹாரத்தை பற்றி பேசினார்கள். அதற்கு பிறகு முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா அவுகாத்து சலாவை பற்றி பேசினார்கள். அவுகாத்து தொழுகையின் நேரங்களை பற்றி பேசினார்கள். ஏனென்றால் தொழுகையினுடைய நேரங்கள் தான் அதனுடைய அஸ்பாபுகளாக, காரணங்களாக இருக்கிறது. சபப் இல்லை என்றால் முசப்பப் இல்லை. எனவே நேரம் இல்லை என்றால் தொழுகை இல்லை. அல்லாஹ் குரானில் சொன்னது போல கிதாபம் மௌகூதா, நேரம் குறிப்பிட்டு தொழுகை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். எனவே அந்த தொழுகையினுடைய அஸ்பாபுகளை தஹாரத்திற்கு பிறகு பேசினார்கள். அதனுடைய காரணங்களான அதனுடைய நேரங்களை பற்றி பேசினார்கள். அடுத்தபடியாக அந்த அவுகாத்துகள் என்ற காரணங்களை முடித்த பிறகு அதானை பற்றி முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா பேசினார்கள். அதான் பாங்கை பற்றி பேசினார்கள். ஏனென்றால் பாங்கு தான் அல் இஅலாமு பிஸ்ஸலா, தொழுகை பற்றிய அறிவிப்பாக பாங்கு இருக்கிறது. பாங்கு இல்லை என்றால் தொழுகை பற்றிய அறிவிப்பு இருக்காது என்பதற்காக பாங்கை முடித்து இப்போது நேரடியாகவே தொழுகைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, தொழுகைக்கு மிக பக்கத்தில் இருக்கக்கூடிய தொழுகையின் வெளிஃபர்து, அந்த காரியங்கள் முடிந்தவுடன் நாம் தொழுகைக்குள்ளே போய்விடுவோமே, அத்தகைய மிக முக்கியமான ஷராயித்தை இங்கே துவங்குகிறார்கள். பாங்குக்கும் தொழுகைக்கும் கூட ஒரு இடைவெளி இருக்கும், ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் இடைவெளி இருக்கும். ஆனால் ஷராயித்து ஸலா இடைவெளி இல்லாத தொழுகைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய தொழுகையினுடைய வெளி நிபந்தனைகள், வெளி ஃபர்லுகளாக இருப்பதால் இந்த ஷராயித்தை இந்த இடத்தில் பேசுகிறார்கள். இதை இங்கே இன்னொன்றை கவனிக்க வேண்டும். ஷருத்துடைய பன்மை ஷராயித் என்றும் வரும். இன்னொரு ஷருத்துடைய பன்மை ஷுரூத்து, ஷீன் ரா வாவ் தா, ஷுரூத்து என்றும் ஷருத்துடைய பன்மை நாம் எடுத்துக்கொள்ளலாம். சில கிதாபுகள்ல ஷராயித் என்று வருது, சில கிதாபுகள்ல ஷராயித் என்று வருது. ஷராயித் ஷுரூத் இரண்டும் சொல்லலாம். எனவே தொழுகைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, தொழுகைக்கு முன்னே நாம் பேண வேண்டிய வெளி ஃபர்லுகள், வெளி நிபந்தனைகள், அதுவும் அர்கானிகா தொழுகைக்கு உள்ளே இருக்கக்கூடிய, தொழுகையினுடைய ஜுசுவாக, தொழுகையினுடைய உள்கட்டமைப்பில் ஒன்றாக இருக்கக்கூடிய அர்கான்கள் என்று அடுத்த தலைப்புக்கு வருவார்கள். அதை நாம் அடுத்து பார்ப்போம். இங்கே ஷராயத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நாம் இபாரத்திற்கு போலாம். மாலா புத்த மின்ஹு லிசிஹ்ஹத்தி ஸலாத்தி. மா அந்த ஒன்று, லா புத்த மின்ஹு அது அவசியமாக இருக்குமே, லிசிஹ்ஹத்தி ஸலாத்தி தொழுகை சரியாகுவதற்கு அது அவசியமாகவே இருக்குமே, அத்தகைய ஒன்றாகிறது. தொழுகை சஹீஹாக ஆகுவதற்கு அவசியமாக இருக்குமே அந்த ஒன்றை பற்றிய பாடம். இது இல்லை என்றால் தொழுகை இல்லை, தொழுகையினுடைய செஹத் இல்லை. அத்தகைய பாடத்திற்கு நாம் வந்துவிட்டோம் என்று கூறுகிறார்கள். ஏதோ சொல்லுகிறார்கள், லா புத்த லிசிஹ்ஹத்தி ஸலாத்தி மின் 27 ஷைஆ. லா புத்த அவசியமாகும், லா புத்த என்றால் அவசியமாகும், லிசிஹ்ஹத்தி ஸலாத்தி தொழுகை சரியாகுவதற்கு. லா புத்த இதை பத்தி நம்ம கடந்த பாடங்களில் கூறியிருக்கிறோம். வேறு வழியே இல்லை என்று அர்த்தம். அதாவது வேறு வழியே இல்லை, அந்த அளவுக்கு கட்டாயமான ஒரு செயல். எனவேதான் நாம் அதனுடைய மாணவி தர்ஜுமாவாக லா புத்த அவசியமாக இருக்கும் என்று நாம் அர்த்தம் வச்சிடறோம். லிசிஹ்ஹத்தி ஸலாத்தி தொழுகை சரியாகுவதற்கு அவசியமாகும், மின் 27 ஷைஅன் 27 விஷயங்கள், 27 காரியங்கள் அவசியமாக இருக்கிறது. 27 இந்த நம்பர், இந்த எண்ணிக்கை என்ன கூறுகிறது? பொதுவாக ஃபிக்ஹ் கிதாபுகள்ல தொழுகையினுடைய வெளிஃபர்லுகள் என்று பார்க்கும் பொழுது நாம நிறைய கிதாபுகள்ல பார்த்திருப்போம், ஒரு 7 என்பதாக சொல்லுவார்கள். சில முசன்னிஃபீன்கள் ஒரு 12ன்னு சொல்லுவார்கள். சில முசன்னிஃபீன்கள் ஒரு 7 என்பதை பிரபலியமாக நிறைய கிதாபுகள்ல நாம் பார்க்கிறோம். இது என்ன 27 என்றால் இங்க கவனிக்கணும், இந்த கிதாபினுடைய முசன்னிஃப் நூருல் இதாகனுடைய தொகுப்பாளர் அவர்கள் எப்போதும் ஒரு அணு அணுவாக சிறிய ஒரு விஷயத்தை கூட மிக தெளிவாக எல்லாவற்றையும் எடுத்துரைத்து சொல்வது இவர்களுடைய வழமை. எனவே இவர்கள் வெளியே நாம் பேண வேண்டிய அனைத்து சிறிய பெரிய அனைத்தையும் உள்ளடக்கி இவர்களுடைய அனுமானத்தின்படி 27 இங்கே கொண்டு வருகிறார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், 27 தான், இதனை விட குறைவும் இல்லை அதிகமும் இல்லை என்ற அடிப்படையில் இந்த எண்ணிக்கை கூறப்படவில்லை. மாறாக இவர்களுடைய அனுமானம், இவர்களுடைய கியாஸ், அந்த கியாசின் அடிப்படையில் 27. சில முசன்னிஃபீன்கள் 7 சொல்லியிருப்பார்கள், அதுவும் சரி. சிலர்கள் 12 சொல்லியிருப்பார்கள், அதுவும் சரி. 27 சொன்னாலும் சரி. அதாவது எண்ணிக்கை இதுதான் என்று சொல்வதற்காக இந்த எண்ணிக்கை இல்லை, மாறாக இதுல இருக்கக்கூடிய அனைத்தையும் உள்ளடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த எண்ணிக்கை இங்கு குறிப்பிடுகிறார்கள். ஆகவே 27 விஷயங்களை தொழுகைக்கு வெளியே கவனிக்க வேண்டிய விஷயமாக முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா நமக்கு தெளிவுபடுத்துவார்கள். அல் அவ்வலு முதலாவது, அத்தஹாரத்து மினல் ஹதசி. அத்தஹாரத்து மினல் ஹதசி முதல் நிபந்தனை, தொடக்குகளை விட்டு தூய்மையாக இருப்பது. தொடக்குகள் இந்த இடத்துல அல் ஹதசுல் அஸ்கர், அல் ஹதசுல் அக்பர் இரண்டையும் நாம் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். சிறும் தொடக்கு பெரும் தொடக்குகளை விட்டு சுத்தமாக சுகாதாரமாக இருப்பது தொழுகையினுடைய வெளிஃபர்லாகும். சிறு தொடக்கு பெருந்தொடக்கு எதுவும் இருக்கக்கூடாது. குளித்து விட்டு அல்லது உது செய்து விட்டு தயாராக சுத்தமாக இருக்கணும். இல்லை என்றால் தொழுகைக்குள்ள போக முடியாது. எனவே சிறிய பெரிய தொடக்குகளை விட்டு சுத்தமாக இருப்பது, அது உலுவின் மூலமாகவோ அல்லது தயம்முமின் மூலமாகவோ அல்லது குளிப்பின் மூலமாகவோ தாகிராக ஆகிவிட வேண்டும் அந்த முசல்லி, அந்த தொழுகையாளி. தொடக்குகளை விட்டு சுத்தமாக இருப்பது. அஸ்ஸானி இரண்டாவது, வத்தஹாரத்துல் ஜஸதி. தஹாரத்துல் ஜஸதி உடலின் சுத்தம். இரண்டாவது உடலின் சுத்தமும் மிக முக்கியம். உடல் அழுக்கு படிவதை விட்டு, இரத்தம் படிவதை விட்டு, ஓடக்கூடிய இரத்தம் இருப்பது, சீல் சலம் இருப்பது, இதை விட்டு உடல் சுத்தமாக இருப்பது, இதுவும் தொழுகையினுடைய வெளி ஃபர்லுகளாக முக்கியமான ஃபர்லுகளாக இருக்கிறது. அஸ்ஸாலிசு மூன்றாவது, வஸ்ஸௌபி ஐ தஹாரத்து சௌபி ஆடையின் சுத்தம், ஆடையின் சுகாதாரம். ஏற்கனவே நாம் படித்திருக்கிறோம் நஜாசத்தே கலீதா, நஜாசத்தே ஹஃபீஃபா என்ற பாடங்களை, கெட்டியான அசுத்தம், லேசான அசுத்தம் என்று கடந்த பாடங்களில் நீங்கள் இந்த நம்முடைய Ulama Kalvi யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கும் பொழுது கடந்த இதற்கு முந்தைய நூருல் ஈதாஹ்வினுடைய பாடங்களில் நீங்கள் அதனுடைய தலைப்புகளோடு நீங்கள் பார்க்கலாம். அதிலே ஒரு பாடத்தில் நாம் கெட்டியான லேசான அசுத்தங்கள் என்று தலைப்பிட்டிருக்கிறோம். அங்கே ஆடையை பற்றி நாம் பேசியிருக்கிறோம். அந்த பாடத்திலே ஆடை என்பது கெட்டியான லேசான அசுத்தங்களை விட்டு எந்த அளவு சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற விலாவரியான சட்டங்களை அங்கே நாம் பார்த்திருக்கிறோம். எனவே ஆடையினுடைய சுத்தம் இங்கே அவசியம். ஆடையினுடைய சுத்தம் இல்லை என்றால் தொழுகைக்குள்ளே நாம போக முடியாது என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். அனைத்து விதமான கெட்டியான லேசான அசுத்தங்களை விட்டு ஆடை சுத்தமாக இருக்கணும். இப்ப பாருங்க, 27ல இந்த மூன்றையும் தனித்தனியாக முசன்னிஃப் அலைஹி ரஹ்மா கொண்டு வராங்க. ஆனா மற்ற முசன்னிஃபீன்கள் இந்த மூன்றையும் ஒன்றாக சேர்த்து ஒரே நிபந்தனையாக கொண்டு வருவார்கள்.
இங்கே நமக்கு தெரிகிறது இவர்களிடத்தில் ஏன் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்பதை இந்த பிரித்து சொல்லக்கூடிய இந்த விஷயத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். வாருங்கள், நாம் அடுத்து பார்ப்போம். வல் மகானி அர்ராபிஉ, நாலாவது வல் மகானி, இடத்தின் சுத்தம். இதையும் முசன்னிஃபீன்கள் மேல உள்ள மூன்றோடு சேர்த்துருவாங்க. ஆனால் இவர்கள் இதை தனியாக கொண்டு வர்றாங்க. இடம் சுத்தம், அதாவது ஜசத் உடல், சௌப் உடை, மகான் இடம். உடல், உடை, இடம், இந்த மூன்றினுடைய சுத்தம் தொழுகையினுடைய வெளிஃபர்லாக இருக்கிறது. இடத்தினுடைய சுத்தம் என்ன இடம்? எந்த இடத்தில் நாம் நெற்றி, மூக்கு, கை, முழங்கால், கால் வைக்கிறோமோ அந்த தொழுகைக்கான அந்த பகுதிகள் சுத்தமாக இருக்கு. தொழுகையினுடைய முசல்லா, தொழுகையினுடைய அந்த உடல் படக்கூடிய இடம் மட்டும் சுத்தமாக இருக்கு. அக்கம் பக்கத்திலே வலப்புறம் இடப்புறம் அசுத்தமாக இருந்தாலும் பரவாயில்லை, இவர் தொழக்கூடிய இடம் சுத்தமாக இருப்பது தொழுகையினுடைய வெளிஃபர்லாக இருக்கிறது. எதை விட்டு சுத்தமா இருக்கணும்? மின் நஜசின் சொல்றாங்க, மின் நஜிஸும் படிக்கலாம். மின் நஜிசின் கைரி மஅஃபுவின் அன்ஹு, மின் நஜிசின் கைரி மஅஃபுவின் அன்ஹு, மன்னிக்கப்படாத, அதை தொட்டும் மன்னிக்கப்படாத அசுத்தத்தை விட்டு சுத்தமாக இருப்பது. மன்னிக்கப்படாத அசுத்தத்தை விட்டு, புரியுதுங்களா? அப்ப மன்னிக்கப்படக்கூடிய அசுத்தம் தப்பு கிடையாது, அதனோடு தொழுவலாம். மன்னிக்கப்படக்கூடிய அசுத்தம், அத்தகைய அசுத்தம் இருக்கக்கூடிய இடத்தில் தொழுவலாம். ஆனால் மன்னிக்கப்படாத அசுத்தம், அந்த அசுத்தத்தை விட்டு அந்த இடம் காலியா இருக்கணும். ஏன்? இது மன்னிக்கப்படவில்லை, இது கெட்டியான அசுத்தம், மன்னிக்கப்படாத அசுத்தமாக இருப்பதால் அதை விட்டு காலியாக இருப்பது தொழுகையினுடைய வெளிஃபர்லாக இருக்கிறது. இந்த வாசகத்தில் மின் நஜசின் கைரி மஅஃபுவின் அன்ஹு என்ற இந்த வாசகம் மக்கானோடு தொடர்பு கொண்டது. அதாவது இந்த இடம் இத்தகைய அசுத்தத்தை விட்டு சுத்தமாக இருக்க வேண்டும். மேலும் இந்த மின் என்பது தஹாரத் என்ற மஸ்தரோடு தொடர்பு கொண்டிருக்கிறது. அதாவது இடத்தின் சுத்தம் இந்த அசுத்தத்தை விட்டு இருக்க வேண்டும். ஹத்தா மௌதிஅல் கதமைனி, ஹத்தா மௌதிஅல் கதமைனி, இதையும் கவனிக்கிறோம். அடுத்து சொல்றாங்க, அதையும் பார்க்கிறோம். ஹத்தா மௌதிஅல் கதமைனி வல் யதைனி வர் ருக்பத்தைனி வல் ஜபஹதி அலல் அஸஹி. இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து கவனிக்கிறோம். ஹத்தா எதுவரை என்றால் மௌதிஅல் கதமைனி, இந்த இடத்துல மௌதிஇல் அப்படின்னு சொல்லி ஜர்ரு வைக்கலாம். ஹத்தா ஜர்ருடைய எழுத்தாக வச்சு நாம வந்து ஜர்ரும் வைப்பது இந்த இடத்துல அனுமதிக்கப்பட்டிருக்கு. இரண்டு கால்களுடைய இடம், இரண்டு கால் வைக்கக்கூடிய இடம், மேலும் இரண்டு கை வைக்கக்கூடிய இடம், மேலும் இரண்டு முழங்கால் வைக்கக்கூடிய இடம், வல் ஜப்ஹதி மேலும் நெற்றியின் இடம், அலல் அசஹை மிகச்சரியான கருத்தின் பிரகாரம். அப்போ இரண்டு கால், இரண்டு கை, இரண்டு முழங்கால், நெற்றி, இந்த உறுப்புகள் வைக்கப்படக்கூடிய அந்த இடம் சுத்தமாக இருந்தால் போதுமானது. இந்த உறுப்புகள் வைக்கப்படக்கூடிய அந்த இடம் கூட அசுத்தமாக இருந்தால், அந்த அசுத்தமும் மன்னிக்கப்படாததாக இருந்தால், அப்போது இந்த இடம் அசுத்தமான இடமாக பார்க்கப்படும். இந்த இடத்தில் தொழுகை கூடாது. அந்த தொழுகை மீண்டும் மீட்டப்பட வேண்டும், இல்லை என்றால் இடம் மாற்றப்பட வேண்டும் என்பதை இங்கே தெளிவுபடுத்தி விட்டார்கள். நான்கு விஷயங்களை பார்த்து விட்டோம். அல் ஹாமிசு ஐந்தாவது, வசத்துருல் அவுரதி. வசத்துருல் அவுரதி இதையும் சொல்றாங்க. அவுரத்தை மறைப்பது, மறைக்க வேண்டிய இடத்தை மறைப்பது, மறைக்க வேண்டிய உறுப்பை. ஆண்களுக்கு தொப்புள் முதல் முழங்கால் வரை, பெண்களுக்கு உள்ளங்கை, முகம், கால் அல்லாத மற்ற பகுதிகள் மறைக்க வேண்டும். எனவே அந்த மறைக்க வேண்டிய உறுப்புகளை மறைப்பது தொழுகையினுடைய ஷர்த், தொழுகையினுடைய வெளி ஃபர்து, வெளி நிபந்தனை. இவைகளை மறைக்காமல் தொழுகை கூடாது. வலா யதுர்ரு நதருஹா மின் ஜைபிஹி வ அஸ்ஃபலி ஸைலிஹி. வலா யதுர்ரு தீங்கு தராது, நதருஹா அந்த அவுரத்தினுடைய பார்வை, அவுரத்தை பார்ப்பது, ஹாவுடைய மர்ஜா அல் அவுரத்தி முஅன்னஸ், அந்த அவுரத்தை பார்ப்பது தீங்களிக்காது. எப்படி? மின் ஜைபிஹி மேல், தன்னுடைய மேல் பகுதியிலிருந்து, ஜேபுக்கு மேல், அந்த பாக்கெட்டுக்கு மேல் பகுதியில் இருந்தோ, வ அஸ்ஃபலி ஸைலிஹி அல்லது கீழாடையின் கீழ் பகுதியில் இருந்தோ இந்த அவுரத்தை பார்ப்பது எந்த தீங்கையும் அளிக்காது. அதாவது தொழுகைக்கு எந்த இடையூறும் தராது. ஏன்? இந்த பார்வை இருக்கிறது, இது அவுரத்தை திறப்பதாக கணிக்கப்படாது. இது அவுரத்தினுடைய திறப்பல்ல, அதாவது பார்வை தான் பற்று, மற்றபடி அந்த அவுரத்து ஆடையை கொண்டு மறைக்கப்பட்டுள்ளன. அவுரத்து அந்த மறைக்க வேண்டிய இடம் ஆடை கொண்டு மறைக்கப்பட்டுள்ளது, பார்வை மட்டும்தான் பட்டிருக்கிறது. இந்த பார்வை படுதல் என்பது மேலிருந்து பார்த்தாலும் கீழிருந்து பார்த்தாலும் தொழுகைக்கு எந்த இடையூறும் ஆகாது. இங்கே ஷரத்து என்னவென்றால் அவுரத்தை ஆடைகளை கொண்டோ அல்லது வேற ஏதேனும் ஒன்றை கொண்டோ மறைக்க வேண்டியதான் இங்கே ஷரத்து. அந்த மறைப்பு ஏற்பட்டு விட்டால் போதும், பார்வை பட்டாலும் சரியே படாவிட்டாலும் சரியே. அஸ்ஸாதிசு ஆறாவது, வ இஸ்திக்பாலுல் கிப்லதி, வ இஸ்திக்பாலுல் கிப்லதி, கிப்லாவை முன்னோக்குதல், கிப்லாவை முன்னோக்குதல் தொழுகையினுடைய வெளிப்படல். தொழுகைக்கு தக்பீர் கட்டுறதுக்கு முன்னாடி நம்முடைய உடலை, நம்முடைய நெஞ்சத்தை, நம்முடைய முகத்தை கிப்லாவுக்கு நேராக கரெக்டா நிறுத்த வேண்டும். நிறுத்திய பிறகுதான் தக்பீர் கட்ட வேண்டும். ஆனால் இந்த இஸ்திக்பாலுல் கிப்லா, இங்கே ஒரு கேள்வி நமக்கு ஏற்படுது. அல் கிப்லா, கிப்லாவை முன்னோக்குதல் என்பது ஐனுல் கிப்லாவா இல்ல ஜிஹத்துல் கிப்லாவா? ஐனுல் கிப்லா என்றால் நேரடி காபத்துல்லா, அப்படியே காபாவை பார்த்து நிற்கிறது, அதான் ஐனுல் கிப்லா. அப்படியே காபாங்கிற அந்த கட்டிடத்தை பார்த்து நிற்கிறது. ஜிஹத்துல் கிப்லா என்றால் காபாவை பார்த்து நிற்பதில்லை, காபாவுடைய திசை, அதாவது இந்தியர்களுக்கு மேற்கு திசை, காபாவுடைய திசையை நோக்கி இருப்பது. அப்போ ஐனுல் கிப்லா என்று அப்படியே காபத்துல்லாவுடைய கட்டிடத்தை பார்த்து நிக்கணுமா, இல்ல காபாவுடைய ஜிஹத் என்ற திசையை பார்த்து நிக்கணுமா? அதுக்கு இங்கே விளக்கம் தர்றாங்க, பார்க்கணும். ஃபலில் மக்கியில் முஷாஹிதி ஃபர்துஹு இசாபத்து ஐனிஹா. ஃபலில் ஃப எனவே, லில் மக்கியி மக்காவில் வசிக்கக்கூடியவனுக்கு, மக்கி என்றால் மக்காவில் வசிக்கக்கூடியவனுக்கு, யாரவன்? அல் முஷாஹிதி, அந்த கிபிலாவை பார்க்கக்கூடியவனுக்கு. அவன் மக்கியாகவும் இருக்கிறான், அல் முஷாஹிதாகவும் இருக்கிறான், பார்க்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். இது வந்து ஹபரி முகத்தம், முப்ததா பின்னாடி வருது. பார்க்கக்கூடிய அந்த மக்காக்காரனுக்கு, மக்காவில் வசிக்கக்கூடியவனுக்கு, மக்காவில் இருக்கக்கூடியவனுக்கு, அவன் காபத்துல்லாவை பார்த்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு ஃபர்லுஹு, அவனுடைய ஃபர்லாகிறது. யார்? ஹூனா அந்த மக்கியில் முஷாஹித், அவனுடைய ஃபர்லு கடமையாகிறது. இசாபத்து ஐனிஹா, அந்த கிப்லாவினுடைய கட்டிடத்தை நேரடியாக படுவது, நேரடியாக முன்னோக்குவது. அதாவது அந்த காபத்துல்லா என்ற அந்த கட்டிடம். பொதுவாக இந்த இடத்துல நம்ம கவனிக்கிறோம், நம்முடைய கிப்லா வந்து காபத்துல்லா, அந்த காபத்துல்லாவுடைய கட்டிடம் இந்த இடத்தில் அவசியமானது இல்லை. காபா என்ற அந்த இடம்தான் நமக்கு மிக முக்கியம். புகஹாக்களுடைய விளக்கம் இந்த இடத்துல நம்ம கவனிக்கிறோம். காபா என்கிற அந்த கட்டிடத்திற்கு அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய அதிலிருந்து துவங்கி வானம் வரை அனைத்தும் நம்முடைய கிப்லா. அப்போ அந்த காபத்துல்லாங்கிற கட்டிடமே நவுதுபில்லா ஒருவேளை அந்த இடத்தில் அழிக்கப்பட்டு விட்டாலும் அந்த காலி தரை தான் நம்முடைய கிப்லாவாக இருக்கும். அந்த காலி தரையினுடைய ஐனை நோக்கி அப்படியே அந்த இடத்தை நோக்கி நிற்பதுதான் அங்கே பார்க்கக்கூடியவனுக்கும் மக்காவில் இருக்கக்கூடியவனுக்கும் கடமை. நேரடி காபத்துல்லாவுடைய அந்த இடத்தை அவன் நோக்கி நிக்கணும். இது அவனுடைய கிப்லா. சரிங்க, அந்த மக்கால ஒருத்தன் இல்லை, அல்லது அந்த காபத்துல்லாவை ஒருத்தன் பார்க்கல, மக்கால தான் இருக்கிறான், ஆனா காபாவை அவன் பார்க்கவில்லை, ஜித்தாவில் இருக்கிறான், மக்காவை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறான், அவன் கைர முஷாஹிதாக இருக்கிறான். அவனுடைய சட்டம் என்ன? இதோ பாருங்கள். வலி கைரில் முஷாஹிதி, கைரில் முஷாஹிதி, பார்க்காதவனுக்கு, காபத்துல்லாவை பார்க்காதவனுக்கு அல்லது மக்காவை விட்டு வெளியே இருக்கக்கூடியவனுக்கு கடமை என்ன என்று பார்க்கும் பொழுது இசாபத்து ஜிஹதிஹா, ஆனா அந்த காபாவுடைய திசையை முன்னோக்குவதுதான். அதான் நாம எப்படி இங்கே நம்முடைய இந்தியர்கள் நாம் எல்லோருமே மேற்கு திசையை நோக்கி நிற்கிறோமோ அந்த மாதிரி அந்த திசையை நோக்குவதுதான் அவர்கள் மீது கடமை தவிர ஐனுல் காபா என்ற காபாவுடைய கட்டிடத்தை நோக்கி நிற்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை. ஏனென்றால் அது மொஹால், அது முடியாத விஷயம். தூரத்தில் இருக்கக்கூடியவனுக்கு, காபாவை பார்க்காதவனுக்கு, மக்காவில் இல்லாதவனுக்கு கரெக்டா காபாங்கிற அந்த கட்டிடத்தை நோக்கி நிற்பது என்பது முடியாத விஷயம். அது சாத்தியப்படாது, சக்திக்கு மீறிய விஷயம். அதனால ஷரியத் நமக்கு இலகுவாக்கி தருகிறது, காபாவுடைய திசையை நீங்க முன்னோக்குங்க. உதாரணமாக இந்தியர்களுக்கு மேற்கு திசை, மற்ற மற்ற நாடுகளுக்கு கிழக்கு திசை, வடக்கு திசை, தெற்கு திசை, அந்த திசைகளை முன்னோக்கினால் போதுமானது. வலவ் பிமக்கத, பா வந்து இந்த இடத்துல ஜரு செய்யாது, ஏனென்றால் மக்கா என்பது கைரு முன்சரிஃப். வலவ் பிமக்கத, அவன் மக்காவில் இருந்தாலும் சரியே, மக்காவில் இருந்து கொண்டு கைர முஷாஹிதாக இருக்கிறான், காபாவை பார்க்காதவனாக இருக்கிறான் என்றால் அவனுக்கும் ஜிஹத்துல் காபா போதுமானது. காபாவுடைய ஐன் தேவையில்லை, காபாவுடைய கட்டிடம் தேவையில்லை, காபாவுடைய திசை போதுமானது. அல்ல சஹீஹி, சரியான கருத்தின் பிரகாரம், ஹனஃபி சட்டத்தினுடைய சரியான கருத்தின் பிரகாரம் இதுதான் சட்டமாக இருக்கிறது. அஸ்ஸாபிஉ, ஏழாவது, வல் வக்து, நேரம் என்பதும் தொழுகைக்கான ஒரு ஷர்த்தாக இருக்கிறது. ஏற்கனவே நம்ம இதை பத்தி நம்ம படிச்சிருக்கிறோம். நேரம், உதாரணமாக லொஹருடைய தொழுகைக்கு லொஹருடைய நேரம், அசருடைய தொழுகைக்கு அசருடைய நேரம், மகரிபுடைய தொழுகைக்கு மகரிபுடைய நேரம். அந்த நேரம் வருவதற்கு கபுலல் வக்த், நேரம் வருவதற்கு முன்பு அந்தந்த நேரத்தினுடைய தொழுகை தொழக்கூடாது. ஏனென்றால் ஷர்த்து இல்லாமல் மஷ்ரூத் இல்லை, ஷர்த்து நிபந்தனை இல்லாமல் மஷ்ரூத் என்பது கிடையாது. எனவே நேரம் இருக்கணும், நேரம் வந்து இருக்கணும், அந்த நேரத்தில் தான் அந்த தொழுகையை நாம தொழுவோம். நேரம் கடந்து தொழக்கூடிய தொழுகைக்கு கதா என்று சொல்லப்படும், அது அனுமதி இருக்கு. ஆனால் நேரம் வருவதற்கு முன்பு எந்த தொழுகையும் தொழுவதற்கு அனுமதி இல்லை, அந்த அரஃபாவுடைய தினத்தில் இருக்கக்கூடிய லொஹர் ஆசரை தவிர. அது இந்த இடத்தில் இந்த முஸ்தஸ்னாவாக, அது இந்த இடத்தில் மாற்றப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு, அதை இந்த இடத்தில் புகுத்தக்கூடாது. சரி, அஸ்ஸாமினு எட்டாவது, வஇஅ்திகாது துஹூலிஹி, தொழுகையினுடைய நேரம் நுழைந்திருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கணும். அந்த வக்து துஹூலிஹி துஹூலில் வக்து, தொழுகை நுழைந்திருப்பதினுடைய உறுதியான எண்ணம் இருக்கணும். கடிகாரம் இருக்கிற காலங்கள்ல நமக்கு எல்லாம் ஈஸியா போச்சு. ஆனா முற்காலங்கள்ல கடிகாரம் இல்லாத காலங்கள்ல தெளிவான ஏத்திகாத் இருக்கணும், தெளிவான நம்பிக்கை இருக்கணும். கண்டிப்பா வக்து வந்துருச்சுங்க, உறுதியான தன்மை இருக்கணும். வந்திருக்குமோ இல்லையோ, வந்திருக்குமோ இல்லையோ, லுஹருடைய வக்தா அசருடைய வக்தாங்கிற அந்த குழப்பத்தில் இருக்கக்கூடாது. தொழுகையினுடைய நேரம் நுழைந்து விட்டதற்கான முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். ஒன்பதாவது ஷர்த்து ஒன் நிய்யது, ஒன்பதாவது ஷர்த்து என்ன? வன் நிய்யத்து, நிய்யத் இருப்பது. நிய்யத்துங்கிற சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லா இபாதத்திற்கும் நிய்யத் ரொம்ப அவசியம். குறிப்பாக தொழுகைக்கு வெளி ஃபர்லுகள்ல நிய்யத் மிக முக்கியம். நிய்யத் என்ன நிய்யத்? இஅ்திகாதுல் கல்ப், உள்ளத்திலிருந்து வரக்கூடிய உறுதியான எண்ணம். என்ன? நான் என்ன தொழுகை தொழுகிறேன், கவனமாக பார்க்கணும். நான் என்ன தொழுகை தொழுகிறேன், எத்தனை ரக்காத்து தொழுகிறேன், யாரை பின்பற்றி நான் தொழுகிறேன், இமாமை பின்பற்றுகிறேனா அல்லது தனியாக நிற்கிறேனா, நான் கிபிலாவை முன்னோக்கி தொழுகிறேன், இந்த நியத்து இருக்கணும். அப்போ லொஹருடைய ஃபர்லு 4 ரகாத் இமாமை பின்தொடர்ந்து கிபிலாவை முன்னோக்கி அல்லாவுக்காக தொழுகிறேன். இவ்வளோ விஷயத்தை ஒருத்தர் கவனிக்கணும். லொஹருங்கிற பேர் சொல்லணும், இது என்ன லொஹருங்கிறது என்ன, ஃபர்லா நஃபிலா, ஃபர்லுன்னு சொல்லணும், 4 ரக்காத்தை தெளிவுபடுத்தணும், இமாமை பின்தொடர்ந்து தொழுகிறது சொல்லணும், கிபிலாவை முன்னோக்கி தொழுகிறது உறுதிப்படுத்தணும், அல்லாவுக்காக தான் தொழுகிறேன் என்ற விஷயத்தை உறுதிப்படுத்தணும். ஆக 6 விஷயங்கள் ஒரு நிய்யத்தில் முழுமையாக கவனிக்கப்படுது. இதில் 1 2 விடுபட்டு விட்டாலும் தவறு கிடையாது. ஆனால் தொடராகவே அதை விடுவது தவறாக பார்க்கப்படும். ஆக இந்த 6 விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு நிய்யத், ஒரு இஅ்திகாதுல் கல்ப், இதயத்திலிருந்து வரக்கூடிய உறுதியான ஒரு எண்ணம் இங்கே அவசியமாக்கப்படுகிறது. இந்த உறுதியான எண்ணத்தோடு உடனே நாம் தக்பீரை கட்டிவிட வேண்டும். எனவே 27 ஷர்த்துகளில் 9வது ஷர்த்து, தக்பீருக்கு முன்பு, தொழுகை ஆரம்பிப்பதற்கு முன்பு நம்முடைய நிய்யத் மிக மிக அவசியம் என்பதை இங்கே தெளிவுபடுத்தி விட்டார்கள். தொடர்ந்து நாம் இன்ஷா அல்லாஹ் 10வது பாயிண்ட்டுக்கு நாம் போவோம். அல்லாஹு தாலா நல்லருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.